பிரகலாதரினுடைய பக்தி உலகம் அறிந்த பக்தி. அந்த பிரகலாதரினுடைய பக்திக்கு முன்பு இரண்யனுடைய பிடிவாதம், இரண்யனுடைய கர்வம் எதுவுமே நிற்கவில்லை. இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார்னு சொல்றியே, எங்கே இருக்கிறார் காட்டு அப்படின்னு சொன்ன போது தூணில் இருக்கிறான் என்று சொல்லி அந்த தூணை பிளந்து கொண்டு உக்கிரமாக இறைவன் நரசிம்மமூர்த்தியாக வெளிப்பட்டார். அப்படி வெளிப்பட்டு இரண்யனை வதம் செய்து பிரகலாதருக்கு வரமளித்த பிறகும் அந்த நரசிம்மரினுடைய கோபம் என்பது தணியவில்லை. முப்பத்து முக்கோடி தேவர்கள் முயற்சி செய்தும் அவருடைய உக்கரத்தை தணிய வைக்க முடியவில்லை. அத்தனை ஆவேசமாக அமர்ந்திருக்கின்றார் நரசிம்மமூர்த்தி. அந்த நரசிம்மமூர்த்தியின் கோபத்தை தணிய வைக்க வேண்டும் என்று தேவர்கள் எல்லோரும் சென்று சிவபெருமானிடத்திலே முறையிட, எப்படி அவர் மனிதனாகவும் தேவமாகவும் மிருகமாகவும் மூன்றையும் இணைத்து ஒரு கூட்டணியாக நரசிம்மமாக வெளிப்பட்டாரோ அதே போல பறவையாகவும் மனிதமாகவும் விலங்காகவும் மூன்றையும் ஒன்றிணைத்து நரசிம்மம் அப்படிங்கிற அவருடைய உக்கரத்தை தணிக்க சரபம் அப்படிங்கிற ஒரு ரூபத்தை சிவபெருமான் எடுக்கின்றார். சரபம் அப்படிங்கிற பறவையினுடைய அந்த இரண்டு இறக்கைகளையும் கொண்டு யாழியினுடைய வடிவத்தை தன்னுடைய வடிவமாக்கி மனித உடலோடு கலந்த ஒரு மூன்றினுடைய கூட்டணியாக சரபேஸ்வரர் அப்படிங்கிற அந்த ரூபம் அப்படிங்கிறது தோன்றுகிறது. உக்கிரமாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நரசிம்ம மூர்த்தியின் முன்பு சென்று நிற்கிறார். அவருடைய கோபக்கனலை எப்படி தடுப்பது, எப்படி குறைப்பது என்று பார்த்து கொண்டிருந்த சரபேஸ்வரர் தன்னுடைய இரண்டு இறக்கைகளினாலும் அவரை அப்படியே ஆலிங்கனம் செய்து கொள்கின்றார். அப்படி ஆலிங்கனம் செய்து கொண்ட உடனே ஈஸ்வரமும் அங்கே இருக்கக்கூடிய அந்த உக்கிரமான நரசிம்மமும் ஒன்றாக சேர்ந்தவுடன் அவருடைய கோபம் என்பது தணிந்து விடுகின்றது. கோபம் தணிந்து நரசிம்மமூர்த்தி காட்சி தருவதற்கு காரணமான இந்த சிவபெருமானினுடைய ரூபத்தை சரபேஸ்வர ரூபமாக நாம் வழிபடுகின்றோம். கும்பகோணம் அருகே அமைந்திருக்கக்கூடிய திருப்புவனம் அப்படிங்கிற திருத்தலத்துல இந்த சரபேஸ்வரருக்கு என்று தனி சன்னதி அமைந்திருக்கிறது. அங்கே மிக சிறப்பாக அவருடைய வழிபாடு நடைபெறுகிறது. மதுரையில மீனாட்சி அம்மன் ஆலயத்துல தூணில் சரபேஸ்வரரினுடைய வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய குறுங்காலீஸ்வரர் ஆலயத்தின் முன்பே இருக்கக்கூடிய மண்டபத்துல ஒரு தூணில் சரபேஸ்வரர் ஆலிங்கன சரபேஸ்வரராக காட்சி தருகிறார். சரபேஸ்வரரை பிரதோஷ காலத்தில் வழிபடுவது மிக மிக சிறப்பானது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும், நம்ம நாலரை ஆறு ராகு காலம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த ராகு காலத்தில் இந்த சரபேஸ்வரரை வழிபட வேண்டும். இவருடைய வழிபாட்டுக்கு உரிய காலமே இந்த ராகு காலம்தான். சரபேஸ்வரரை வழிபடுகிற போது கூடவே அம்பிகையினுடைய ஸ்வரூபமாக விளங்கக்கூடிய சூலினி பிரத்யங்கிரா என்கின்ற இரண்டு தேவிமார்களினுடைய வழிபாடும் இந்த வழிபாட்டோடே சேர்த்து நாம வழிபாடு பண்றோம். பொதுவா வந்து வீரபத்ர ஸ்வரூபமாக இறைவன் வந்து கோபம் கொண்டு வருகிற போது அம்பாளினுடைய ரூபம் எப்படி இருக்குன்னா காளியினுடைய ரூபமாக இருக்கும். அது மாதிரி இங்கே இறைவன் சரபராக வருகின்ற போது அம்பிகை வந்து சூலினி பிரத்யங்கிரா அப்படிங்கிற இரண்டு அந்த சிறகு இருக்கு இல்லைங்களா, அந்த இரண்டு சிறகிலேயும் இருந்து அருள் புரியக்கூடிய தெய்வங்களாக விளங்குகிறார்கள். இந்த சரபேஸ்வர மூர்த்தியை வழிபட்டால் வாழ்க்கையில் நமக்கு வெற்றி உண்டாகும். அதற்கு பிறகு வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். மேலும் இந்த பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, இந்த மாதிரி நிறைய கண்ணீர், இப்படி நிறைய பிரச்சனைகளோடு இருக்கிறோம், இதற்கெல்லாம் எங்களுக்கு எங்க போயும் பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லுபவர்கள் சரபேஸ்வரரினுடைய வழிபாட்டை மேற்கொண்டால் அவர்களுக்கு இந்த துன்பங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். உடல்ல நாள்பட்ட நோய், திருமண தடை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரபேஸ்வர மூர்த்தியை வழிபடுகிற போது அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்களுக்கு விமோச்சனம் அப்படிங்கிறது கிடைக்கும்.